தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள ஒரு காம்ப்ளெக்ஸில் வருமான வரித்துறையினரால் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த பணம் எடுக்கப்பட்ட இடம் ammk கட்சியின் அலுவலகம் என்றும் அந்த பணத்தை ammk கட்சியை சேர்ந்தவர்கள் மக்களுக்கு கொடுக்க வைத்திருந்தனர் என்றும் கூறப்பட்டது. ஆனால் இந்த சம்பவம் குறித்து பத்திரிகையாளர்களை சந்தித்த தங்க தமிழ்செல்வன் அந்த பணம் மொத்தமும் அதிமுகவின் பணம் என்று கூறி ஒரு அதிர்வலையை உருவாக்கியிருக்கிறார். வடிவேலு காமெடியில் திருடிய பணத்தை எல்லாம் வக்கீல் ஐயா கிட்ட தான் கொடுத்திருக்கேன் என்று நீதிமன்றத்தில் சொல்லும் காமெடி உண்மையில் நடப்பது போல இருந்தது தங்க தமிழ்செல்வனின் பேட்டி. அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்ட பணம் அதிமுகவின் பணம் என்று சொல்லும் தங்க தமிழ்செல்வன் அந்த காம்ப்ளெக்ஸ் அதிமுகவை சேர்ந்த பிரமுகருடையது என்று குறிப்பிடுவதுடன் அப்படிப்பட்ட இடத்தில் எந்த முட்டாப்பயலாவது பணம் வைப்பானா என்றும் கேட்டார்.
தேர்தல் ஆணையத்திற்கு கட்டுப்பட்டு விதிமுறைகளின்படி வாடகை உடைய வணக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அந்த அலுவலகம் வந்து இப்ப ஒரு அதிமுக பிரமுகருடைய அலுவலகம், அந்த கமர்ஷியல் பில்டிங். அதுக்கு கீழே எங்க ஒன்றிய செயலாளர் கேபிட்டல் ஜெயக்குமாரோட ஆபீஸ் இருக்கு. அந்த ஆபீஸுக்கு வருமானத்துறை ரைடுக்கு சம்பந்தம் இல்லை. அவங்க போய் எடுத்த இடம் ஒரு கமர்ஷியல் பில்டிங்ல ஒரு மாடியில இருக்க ஒரு ரூம்ல. 4 நாளா நாங்க வந்து தேனி மாவட்டத்துல துணை முதல்வரோட பையன் அதிமுக வேட்பாளர் எல்லா பேருக்கும் 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர், எஸ்பி, எலெக்ஷன் கமிஷன் பல தடவை புகார் கொடுத்து கேட்கல. ஒரு அதிமுக பிரமுகர் அமரேசன், ரோஹிராசன் சேர்ந்து பிரச்சாரம் பண்ற ஒரு நாங்க போய் பணத்தை போய் அங்க வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம்.
என்ன செந்தில் அண்ணா?
ஒண்ணு இது வந்து இவங்களே அதிமுக காரங்களே வச்சு சோடிச்சு நடிச்ச நாடகம். எங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வரணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. நிச்சயமா வந்து மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க.
4 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது நம்ம
விவரம் எனக்கு வரல, எஃப்ஐஆர் காப்பி வரல, கேட்கிற எஃப்ஐஆர் காப்பி கொடுக்கல, என்ன விவரம்ன்றது புரியல. இனிமேல் தான் அதை பத்தி விசாரிக்கணும்.
அதிகாரிகளுக்கும் அங்கிருந்து கட்சி பிரமுகர்களுக்கும்
பட்டுவாடா பண்ணிருக்காங்க அதிமுக. அப்ப எல்லாரும் துப்பாக்கி சூடு நடத்திட்டேன். இப்ப வந்து என்னத்துக்கு துப்பாக்கி சூடு நடத்துனாங்க, ஏன் தள்ளுமுள்ளு நடந்துச்சுன்னு தெரியல. நான் வந்து விசாரிச்சப்ப சொன்னாங்க, அங்க பணம் இருக்கிறதா நாங்க தான் இன்ஃபார்ம் பண்ணோம், வந்து போலீஸ் வந்து பணம் எடுக்கிறதுக்கு சங்கடப்பட்டாங்க, தங்கி எடுக்கிறீங்களா நாங்க எடுக்கலாம்னு கேட்டோம், அப்புறம் தான் அவங்க துப்பாக்கி சூடு பண்ணி எங்களை வெளியேற்றினாங்கன்றாங்க.
இது குறித்து தேர்தல் அதிகாரிகள்
அப்ப அவங்களே லைட்
ஒரு முட்டா பையோட போய் வைக்க மாட்டேன். அதிமுக ஆள் அலுவலகத்துல போய் ஒரு பணத்தை வச்சு எடுப்பாங்களா யாரா? இல்ல,
இல்ல, கரெக்டா அவங்க உள்ள வரும்போது லைட் ஆஃப் ஆயிருக்குல்ல, அது காரணம்.
அதை ஆஃப் ஆகி எடுத்திருக்காங்க. அது
ஆனா இப்ப வந்து வருமான வரித்துறை வந்து அவங்க வந்து தாக்கல் செஞ்ச அறிக்கையில வந்து இந்த பணம் அமமுகவுக்கு சொந்தமான பணம் அங்கிருக்க.
வேண்டுமென்றே ஒரு நபரை வந்து அப்ரூவலா மாற்றி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கலாம். எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
இது யார் பண்ணிப்பாங்க நினைக்கிறீங்க?
யார் பண்ணிருப்பா?
ஏன்னா இது சம்பந்தமா நீங்க வந்து தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க பணம் நீங்க உங்க இதுலன்றீங்க, உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
நாங்க புகார் என்ன ஆங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. விசாரணை வரும்போது நாங்க சந்திக்கிறோம். அப்பட்டமா தான் தெரியுது. நீங்க இந்த பணத்தை யார் வச்சா, யார் எடுத்தா, அது எடுத்தா எவிடன்ஸ். இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு என்ன எவிடன்ஸ் அங்க இருக்கு சொல்லுங்க.
சார், இதனால உங்களுடைய
அடிமை மாதிரி பண்றாங்களே அப்படின்றாங்க.
இல்லை சார், முக்கிய நிர்வாகஸ்தர் மேல கேஸ் போட்டு 150 பேருக்கு மேல போட்டு.
அது எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, 150 பேர் நபர்னு போடும்போது நாளைக்கு பூத்து கமிட்டியில எங்க ஆளுங்க போய் உட்காருவாங்கல்ல போலிங் அன்னைக்கு, அவங்கள அரெஸ்ட் பண்றது கூட இப்படி ஒரு 150 பேரை சேர்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேண்டுமென்றே பூத்துல வந்து எங்க ஆளு உட்காராத அளவுக்கு வேண்டுமென்றே ஒரு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் எஃப்ஐஆர் போட்டு வச்சுட்டா போய் ஈஸியா அரெஸ்ட் பண்ணலாம்ல.
அண்ணே அமமுக சார், அண்ணே
அதுக்காகவே இவங்க போலீஸ் வந்து காவல்துறை ஓஹோ பன்னீர்செல்வத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றத காவல்துறை நிரூபிக்குது.
அண்ணே அமமுக சார்புள்ள தேர்தல் கமிஷன் உண்டா?
இது ஒரு நடவடிக்கை தேனி மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு அன்னை ஓ பன்னீர்செல்வம் சொல்றதுதான் நடக்குது. தேர்தல் கமிஷனோ போலீஸோ கலெக்டரோ இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு.
தேர்தலை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது
அவசியம் எங்களுக்கு என்ன?
தேர்தல் கமிஷன் வந்து உங்க மேலையோ இல்ல
எதுக்கு இப்ப இந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சு, எதுக்கு தள்ளுமுள்ளு நடந்துச்சு, ஏன் போய் பணத்தை வச்சாங்க? எங்கேயுமே இல்லாம ஒரு சம்பவம் ஆண்டி வெட்டியில, அது அதிமுக பிரமுகர் காம்ப்ளெக்ஸ்ல வர வேண்டிய அவசியம் என்ன? இப்ப ஜெயக்குமார் வீட்டிலே என் வீட்டிலே பிடிச்சிருந்தா நீங்க ஓகே, நீங்க சொல்றது பூரா உண்மை. அதிமுக பிரமுகர் அமரேஷ் காம்ப்ளெக்ஸ் அது உனக்கு அந்த பில்டிங்ல போய் எவனாலும் முட்டா பையனாலும் போய் பணத்தை வைப்பானாங்க? முதல்ல வைப்பானா? இதை சொல்லுங்க, ஊடகங்கள் சொல்லுங்க, மக்கள் யோசிப்பாங்கல்ல. இது திட்டமிட்டு அதிமுக செய்த நாடகம் மக்களுக்கு தெரியுது, அவ்வளவுதான்.
இது தொடர்பா வந்து கைது செய்யப்பட்ட அனைவரும்
அப்ப எங்க சம்பந்தப்பட்ட நபர் தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறம் அதிமுக அரெஸ்ட் பண்ணுவாங்க.
இது தொடர்பா நீங்க
அப்ப இது அதிமுக திட்டமிட்ட சதின்றீங்களா?
இதுக்கு தோல்வி பயம்தான் காரணம்ன்றீங்களாண்ணே முழுசா?
திட்டமிட்ட சதிதான் இது. அதிமுக செய்த மிகப்பெரிய மோசமான சதி. ஏற்கனவே ஒரு பாலியல் என்னமோ
அது இப்படி நாங்கெல்லாம் அவங்க வீட்டுல.
கீழ்த்தரமா நடக்காது, எதுக்கு வீடியோ விட்டீங்க? உயர் நீதிமன்றமே கேவலமா கண்டிச்சிருக்கு, அந்த சம்பந்தமா எஸ்பியே கண்டிச்சிருக்கு. இது எப்படி நீங்க முட்டாள்தனமா எஃப்ஐஆர் போட்டீங்கன்னு சொல்லி. என்னைக்கோ நடந்த சம்பவத்துக்கு இன்னைக்கு எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் என்ன?
இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு
மக்கள் இன்னும் ஸ்பீடு கொண்டு எழுவாங்க, இன்னும் பெர்சன்டேஜ் இது பண்ணுமே தவிர இதுக்கு பாதிப்பு.
இது தவிர வேற ஏதாவது நீங்க ஆட்சியர் சந்திச்சு புகார் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? உங்க மேல ஒரு புயலான குற்றச்சாட்டு
எங்க மேல ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வந்ததுனால தன்னிலை வழக்கத்துக்காக நான் உங்ககிட்ட பேசுறேன் சொல்றேன் தவிர மற்ற எந்த நோக்கத்திலையும் நான் வந்து சொல்லல.
இல்ல. அதிமுக தான் பணம், அதிமுக வைத்த பணம் தான் சொல்றீங்க. அப்படின்ற பேர்ல அதிமுக மேல
இதை கொடுத்திருந்தா ஆட்சியர் உடனே 150 அரெஸ்ட் பண்ணி உள்ள தட்டுவாங்களா? அது உள்ள டேபிள் கடையில் கிடக்கு அந்த புகார் மனு. அதை கொடுத்து பேசணும் விடு.
அப்ப அந்த பணம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த
எலெக்ஷன் வந்து நிறுத்தப்பட்டா உங்களுடைய ரியாக்ஷன்?
நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? என்ன நடந்திருக்கு இப்ப?
பணம் பிரிக்கப்பட்டிருக்கு, துப்பாக்கி சூடு நடந்திருக்கு.
பணம் துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை சார். நடத்துனாங்க திட்டமிட்டு. எதுக்கு சார் துப்பாக்கி சூடு? இப்ப
நீங்க முதல் வேட்புமனு தாக்கல் பண்ண அன்னைக்கு கலெக்டர்
1000 ரூபாய் கொடுத்து நீங்க பாத்தீங்களா இல்லையா? சொல்லுங்க மக்கள்கிட்ட, என்கிட்ட கேக்குறீங்க.
நீங்க பாக்கலையா? இந்த நிருபர் யாரும் பாக்கலையா?
அப்புறம் அதை ஆட்சி கேட்கணும்ல. அப்ப
1000 ரூபாய் கொடுத்து நிருபர் யாருக்குமே தெரியாதா? மாவட்ட ஆட்சியர் நடுநிலை இல்லை.
இன்னொரு விஷயம், அதிமுக தமிழ்நாடு முழுக்க பணம் கொடுக்கறது உலகத்துக்கே தெரியுது.
கூட இருந்தா இப்ப எடுத்து காமிப்பீங்க.
அசம்பிளிக்கு 2000, பார்லிமெண்ட்டுக்கு 1000 சொல்லி இங்க மட்டும் வினோதமா ஆண்டி வெட்டிலையும் பெரிய குளத்திலேயே 1000 1000 கொடுத்துருக்காங்க. நிலக்கோட்டையில 2000 கொடுத்துருக்காங்க. அப்ப இவங்க அதிமுக டோக்கன் கொடுக்குறாங்களா? அப்ப அது விளக்கணும்ல. நிலக்கோட்டையில 2000 தாருங்க, இங்க எதுக்கு 1000 1000 தாருங்க? அதெல்லாம் நீங்க தேர்தல் கமிஷன் பார்த்துக்கிட்டு பார்க்காம தானே இருக்கீங்க. ஊடகங்களை பேச வெளிப்படுத்தலையே. பயம் உங்க ஊடகங்களுக்கு பயம் இருக்கு. சேனல்ல வந்து மாத்தி போடுவாங்கன்னு சொல்லி பயம் இருக்கு உங்களுக்குமே. வீடியோ ஆதாரம் நிறைய இருக்குங்க. அமைச்சர் பேசினது, இப்போ ஓ பன்னீர்செல்வம் குடும்பத்துல பணம் 1000 ரூபாய் கொடுத்தது, நிறைய வீடியோ இருக்கு. அந்த வீடியோ வச்சு என்ன உங்களுக்கு பண்ண போறீங்க? இப்ப யார் அரெஸ்ட் பண்ண முடியும் சொல்லுங்க. யாராவது எஸ்பி அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க பாப்போம். Under the control of central government தான் சொல்லணும். அப்படிதான் போகுது இப்ப இருக்கு நிலவரம். விதிமுறை நல்லா இருக்கு, அந்த விதிமுறையை யாரும் பின்பற்றது.
அப்ப இந்த தேர்தல் நியாயமா நடக்காதுங்களா?
தேர்தல் நியாயமா இருந்தா நடக்கும். நடக்கிற சம்பவத்தை பார்த்தா ரொம்ப மோசமா இருக்கு.
ttv dhinakarn sir.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.